ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சகஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 52வது நாமாவளியாக ஓம் ஆத்யாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி முதற் புருஷனாக வர்ணிக்கிறது. எல்லா உயிருக்கும் தோற்றத்துக்கெல்லாம் காரணமாகவும் அந்த தோற்றமாகவும் முதல் அதனுடைய காரண காரியமாகவும் விளங்கக்கூடியவர் பரம்பொருள். அப்பேற்பட்ட அந்த இறைவனை ஆத்ய அப்படின்னா முதன்மையான, ஆதி காலத்திய முக்கியமான அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி பரம்பொருள் நமக்காக முதன்மையாக இருக்கார். நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து பொருளுக்கும் வித்தாக இறைவனே இருக்கார். அதனால்தான் வித்தாகி எங்கும் முளைத்தாய் போற்றி அப்படின்னு அடியார்கள் பாடுறார். அப்படி முருகப்பெருமான் முதன்மையாக ஆதி காலம் தொட்டு இருக்கக்கூடியவர். பாம்பன் சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது முதலுமாய் நாப்பனாகி முடிவுமாய் நின்றாய் போற்றி, சததல பாதா போற்றி, சகசிரநாமா போற்றி, மதிபுனை பரமனார்க்கு மதலையாய் குருவாய் தேவர் பதியென உளவேல் போற்றி, பரஞ்சுடர் கண்ணா போற்றினே வர்ணிக்கிறார். அப்படி முதலுமாய் நாப்பனாகி முடிவுமாய் நின்றவன் முருகப்பெருமான். அப்படி முதன்மையாக இருக்கக்கூடிய வஸ்துவாக இறைவனை வர்ணிக்கிறார். மாணிக்க வாசகருடைய திருப்பள்ளி எழுச்சி 8வது பாடலில் வர்ணிக்கும் பொழுது, முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலையும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு அந்த இறை சக்தியை எழுப்புவார். இறைவனுக்கு உறக்கம் விழிப்பு இதெல்லாம் இருக்குமானா கிடையாது. ஆனால் உபச்சாரமாக வர்ணிக்கிறார். அந்த உபச்சாரத்தில் சொல்கிறார், உலகம் தோன்றுவதற்கு முன்னால் தோன்றி முதல்வனாகவும், அதே சமயத்தில் ஊழிக்காலத்தில் இந்த உலகம் அழிந்த போது அதற்கு பின்னும் நிலைத்திருப்பவனாக விளங்குபவன் பரம்பொருள். அந்த நடுவில் இந்த உலகத்திற்கு தலைவனாக விளங்குபவரும் அவர்தான். பிரம்மா விஷ்ணு தேவாதி தேவர்கள் என யாராலையும் அறிய முடியாத வஸ்துவாக இருப்பவரும் அவர்தான்.
அவர்களாலே உன்னை அறிய முடியவில்லை என்றால் இந்த உலகத்தில் மற்ற யாரால உன்னை உணர முடியும், பார்க்க முடியும்? உன்னுடைய துணையாக இருக்கக்கூடிய பார்வதியும் குடிசை முதல் அனைவரின் வீடுகளிலும் எழுந்தருளியவனே அப்படின்றார். அப்போ எல்லா இடத்துலையும் அங்கே எப்படி அம்பாள் சரீரத்தில் பாதியை கொடுத்தாரோ அது மாதிரி அனைத்து உயிரிடத்திலும் அவர் தான் இருக்கார். எரிகின்ற நெருப்பை போல் உலகை கொண்ட இறைவனே அப்படின்னு வர்ணிக்கிறார். திருப்பெருந்துறை கோவிலை எனக்கு காட்டி, அது மட்டும் இல்லை, அந்தணர் வடிவில் வந்து எனக்கு காட்சி கொடுத்தவனே, அமுதை போன்றவனே, அனைவருக்கும் உன்னுடைய அருளை வழங்க துயில் எழ வேண்டும் அப்படின்றார். அப்படி ஒவ்வொரு உயிரிலும் இருக்கக்கூடிய அந்த தமோ குணம் நீங்கிறது தான் துயில் எழுவது அப்படின்னு அர்த்தம். அப்படி இறைவன் எல்லாத்துக்கும் முதன்மையாக இருந்து உயிருக்கு உயிராக இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்திகளை தான் அடியார்கள்லாம் அழகாக வர்ணிச்சிருக்கார். அப்படி முதன்மையான வஸ்துவாக ஆதி காலத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை இந்த நாமாவளி முதற் புருஷனாக வர்ணிக்கிறது. ஓம் ஆத்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.